அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சி பத்தி தாங்க. இந்த ராகு கேது அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது ஒரு கதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரே அசுரன் தான், அவரை வந்து ரெண்டா வெட்டி அந்த தலை வந்து ஒரு பக்கமும் உடம்பு வந்து இன்னொரு பக்கமும் போயிடும். அந்த தலைக்கு வந்து ஒரு பாம்பு உடலும் இந்த உடம்புக்கு வந்து ஒரு பாம்பு தலையும் வந்து சேர்ந்து பாம்பு உடலோட மனித தலையோட இருக்கக்கூடியது ராகு அப்படின்னும், மனித உடலோட பாம்பு தலையோட இருக்கக்கூடியது கேது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கதையை கேள்விப்பட்டிருப்போம். இது மூலமா இன்னொரு ஒரு விஷயமும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல, நான் வந்து எனக்கு அதுலலாம் பெரிய நம்பிக்கை கிடையாது அப்படின்ற மாதிரி நபர்களா இருந்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய கதைகள் மூலமா சொல்லி சொல்லி அது கற்பனை கதைகளா இருக்கும். ஆனா அது மூலமா ஒரு விஷயத்த வந்து நமக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாம்பு உடல் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் சாப்பிடுறோம் அப்படின்னாலும் அதுல வந்து டைஜஸ்ட் ஆகவே ஆகாது. ராகுவோட ஆதிக்கம் ஒருத்தங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்பாக்சன் அப்படின்ற ஒண்ணே இருக்காது. இன்னும் வேணும், இன்னும் வந்து எனக்கு இந்த விஷயத்துல வந்து இன்னும் பெட்டரா பண்ணலாம், இன்னும் எனக்கு அதிகமான பண தேவை வேணும், எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, எனக்கு இன்னுமே வந்து பெட்டரான ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும். இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு தேவை அப்படிங்கிறது இன்னும் அதிகமா வேணும் அப்படின்றது இருக்குதுன்னா நமக்கு வந்து ராகுவோட ஆதிக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லப்பா எனக்கு போதும், இது வந்து இருக்கிறது போதும், என்ன இது இப்படி இருக்கு, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் இப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி, இந்த மாதிரியான விஷயத்த வந்து கேது அப்படின்னு சொல்லுவாங்க. கேது ஆதிக்கம் ஒருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்களும் இதே மாதிரியான குணாதிசயத்தை பெற்றிருப்பாங்க. இப்போ நம்மளுடைய ஜாதகத்துல ராகு பிறப்பு ஜாதகத்துல நான் சொல்றேன். சோ பிறப்பு ஜாதகத்துல ராகு வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அது சார்ந்த ஒரு பூரணத்தன்மை அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு வகையில எனக்கு வந்து அந்த விஷயம் இன்னும் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம கிட்ட எப்பவுமே அது உருவாக்கிக்கிட்டு இருக்கும். சரி, என் பிறப்பு ஜாதகத்துல அது வந்து பெரிய கனெக்ஷன் எல்லாம் இல்லைங்க அப்படின்னா இப்போ நடப்பு கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோச்சாரத்துல ராகுவும் கேதுவும் உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தோட போய் சேருது, அது எந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிறத வச்சு அதோடைய பலன்களை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சோ இப்போ வந்து உங்களுடைய பொதுவா வந்து 12 ராசிக்குமே வந்து இப்ப மேஷத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 12வது இடத்துல இருந்து 11வது இடத்துக்கு ராகு வந்து பயணிக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். அப்போ மேஷத்துக்கு 11வது இடம் அப்படிங்கிறதுக்கான பலனை வந்து நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். ஆனா உண்மையாவே உங்களுக்கு அந்த 11வது இடத்துல வேற ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கலாம். அது வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்துலதான் இருக்கும். அது எல்லாருக்கும் பொதுவான பலனா இருக்கவே முடியாது. அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த 12ஆம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம் எந்த இடத்துக்கு ராகு வராரு, எந்த ஒரு அங்க வந்து ஏதாவது ஒரு கிரகங்கள்லாம் வந்து இருக்குதா இப்படிங்கிறத பொறுத்து அது சார்ந்த பிரச்சனைகளையும் நீங்க வந்து சந்திப்பீங்க. சரி, இப்போ வந்து நம்ம பொதுவா இந்த 12 ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறத பார்த்தோம். மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு இந்த ராகு வந்து பயணம் செய்யறாரு. எல்லா கிரகங்களும் வந்து கிளாக் வைஸ்ல வந்து பயணம் செய்வாங்க.
இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பயணம் செய்யறாங்க. அதனால இப்போ வந்து நீங்க சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, அதுக்கப்புறம் மேஷத்துக்குன்னு சொல்லி பயணம் செய்வாரு. ராகுவோ கேதுவோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருந்து கும்பம், அதுக்கப்புறமா இங்க கன்னியில இருந்து சிம்மம், இப்படின்ற மாதிரி ஆன்டி கிளாக் வைஸா இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது இருக்குங்க. எப்பவுமே வந்து உழைப்பின் மூலம் உயரக்கூடியவங்க அப்படின்றது இந்த மேஷ ராசிக்காரங்க. அவங்க வந்து ரொம்பவே உழைக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியா இருக்கிறாங்க. இவ்வளோ வந்து எக்ஸ்கியூசஸ்லாம் நாங்க சொல்லவே மாட்டோம். உட்கார்ந்து நாங்க வந்து அசராம வேலை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. இப்போ மத்த ஒர்க்கர்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க ஒரு 8 மணி நேரம் தான் வேலை பார்ப்போம், அதுதானே ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனாங்கன்னா, சரிங்க நான் என் கடமையை முடிச்சு தரேன், 10 மணி நேரம் கூட வேலை பார்க்க நான் தயார் அப்படின்ற மாதிரி அதிகமா ஒரு பொறுப்பை கையில எடுத்தாங்கன்னா அதை வந்து சரியா முடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பொறுப்பான இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த அளவுல வருமானத்துக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ மேஷ ராசி பொறுத்த அளவுல 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு இந்த ராகு வந்து வராரு. சோ இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த அளவுல ஒரு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இவ்வளோ நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கான வழி எனக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய முயற்சி பண்ணிருப்பீங்க. நான் எதெல்லாம் முயற்சி பண்ணேனோ அது எல்லாத்துலயுமே எனக்கு ஒரு தடை இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்ப அந்த தடை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவார். உங்களுக்கு வந்து ரொம்பவே எளிதான முறையில அதிகமான லாபம் எப்படி கொடுக்கறது இப்படின்ற ஐடியா வந்து யார் மூலமாவது கொடுப்பார். அப்படி இல்லைன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து புதுசா கிரியேட் ஆகி அது மூலமா வந்து ஒரு லாபம், ஒரு மிகப்பெரிய லாபம் அப்படிங்கறத நீங்க அடையிறதுக்கு இந்த ராகு உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. அப்போ எனக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்க போதா, ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு லாபஸ்தானத்துக்கு வந்து இந்த ராகு வரும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து சாதாரண லாபம் இல்லைங்க, மிகப்பெரிய லாபத்தை வந்து அவர் உருவாக்குவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இப்ப குருவை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. சோ மிதுனத்துல இருந்து அவருடைய பார்வையும் இந்த ராகுவை நோக்கி இருக்க போகுது. அதனால நீங்க முயற்சி பண்றதும் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த முயற்சிக்கான பலனும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. அதனால இத்தனை நாட்களா ஒரு பொன் பொருள் சேர்க்கைக்காக நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. என் வீட்டுல வந்து ஒரு கல்யாணங்க, என் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதுக்காக வந்து நகை வந்து ரெடி பண்ணணும்னு நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து திருமணத்துக்காக நான் வந்து நிறைய சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கேன். அதனால வந்து என்னுடைய சேமிப்பை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு நாள் நீங்க வந்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்களே எதிர்பார்க்காத மாதிரி உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி நீங்க நிறைய சம்பாதிப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்பாரு இந்த ராகு. சரி, அப்போ இது வந்து பாசிட்டிவான பலன் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கெட்ட ஒரு ஆசைகள், கெட்ட ஒரு வழியை வந்து ஈஸியா காமிக்கிறது. எப்பவுமே நம்ம வந்து உழைச்சு நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு நியாயமான விஷயம் தான். ஆனா எப்பவுமே வந்து ரொம்பவே ஈஸியா நேர்மையா உழைச்சு முன்னேறது அப்படிங்கிறத விட ஷார்ட்கட்டை வந்து நம்ம முன்னாடி யாராவது காமிக்கிறாங்கன்னா, சரி இவ்வளவு நாள் நம்ம நேர்மையா இருந்தோம், இப்ப வந்து இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கலாமே, இது மூலமா வந்து நமக்கு ஒரு அதிகமான லாபம் வந்து ரொம்பவே எளிமையான முறையில கிடைக்குதுன்னா அதை ஏன் வேண்டான்னு சொல்லுவானே. இந்த மாதிரி ஒரு ஆசையையும் உங்களை சுத்தி வந்து உருவாக்குவாரு. மத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம நம்ம நேர்மையா நம்மளோட வழியில முன்னேறணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த ராகுவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நன்மை கொடுக்கும். சரி, ராகு பெயர்ச்சி நன்மையை கொடுக்கும். கேத்துவுடையது, கேது 5வது இடத்துக்கு வராரு. கேது அப்படிங்கறது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு விஷயத்தின் மேல பற்றே இல்லாம போறது அப்படின்னு. அப்போ அது வந்து 5வது இடம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால குழந்தைகள் மேல வந்து ஏதாவது ஒரு வெறுப்பு உருவாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏற்கனவே வந்து வெறுப்புகள் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய காலமாவும் இது வந்து செயல்படுங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது வந்து சரியாகும். இல்ல பிரச்சனையே இல்லை அப்படின்னா புதுசா உருவாகும். பொதுவா இந்த குழந்தைகள் மேல வந்து ஒரு கவலைகள் வர்றது, இவங்க நான் என்னதான் சொன்னாலும் எவ்வளவுதான் இவங்களுக்காக நான் பண்ணாலும் இவங்க என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்காக தானே நான் வெளியூர்ல போய் வேலை பாக்குறேன், ஆனா என்னுடைய கஷ்டத்தை வந்து இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட உண்மையான அன்பு செலுத்த மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை, குழந்தைகள் மேல வந்து ஒரு கவலை வர்றது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையையும் இந்த காலகட்டத்துல சந்திப்பீங்க. அதே மாதிரி இந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தந்தையுடைய புண்ணிய காரியங்கள். இவ்வளவு நாள் என் தந்தை வந்து ஒரு கோவிலுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தாரு, கோவிலுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு, ஊருக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. சோ அந்த வேலையை இப்போ வந்து நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அந்த பொறுப்பை வந்து இப்ப நான் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன் இப்படின்ற மாதிரி நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கும். சரி, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில நம்ம சம்பாதிக்கணும். எல்லாருக்குமே வந்து இந்த சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து இருக்கும் பாத்தீங்களா? சோ அதுக்கு வந்து ஒரு சரியான திட்டமிடுதல், ஒரு சரியான வழியை வந்து தேர்வு செய்யறது, அதுல வந்து நீங்க பயணிக்கிறது, அதன் மூலமா லாபத்தை பெறுறது இப்படின்ற மாதிரி பொருளாதார ரீதியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களையும் ஒரு முயற்சிக்கான வெற்றியையும் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஆனா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ரொம்பவே யோசிச்சுக்கோங்க. நம்ம சூஸ் பண்ணக்கூடிய அந்த வழி வந்து சரியானதுதானா, இது வந்து நியாயமானதாதான் இருக்குதா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு உயர் பதவியில இருக்கலாம், இவ்வளவு நாட்களா வந்து ஒரு நல்ல ஒரு பெயர் வந்து நீங்க உங்க வேலையில வாங்கி வச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல யாரோ ஒருத்தங்க நீங்க கொஞ்சம் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் உங்களை தனியா கவனிச்சுக்கிறேன், இந்த மாதிரிலாம் வந்து ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து ஒரு சலுகைகள் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு உங்களுக்கு வந்து ஆசைகளை காட்டுவாங்க. இவ்வளவு நாள் நான் நல்லா தான் இருந்தேன், இப்படி வந்து மாட்டிக்கிட்டானே அப்படின்ற மாதிரி அந்த சலுகைகளை வாங்குனீங்கன்னா அது மூலமா பெரிய பிரச்சனைகள் நிச்சயமா வரும். அதனால இவ்வளவு நாள் நீங்க எப்படி இருந்தீங்களோ, பொதுவா இந்த மேஷராசிக்காரங்க வந்து ஒரு ஷார்ட்கட்ல போகணும், யாரையும் ஏமாத்தணும் இப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு வரவே வராது. அதை வந்து இப்பவும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு மாற்றமா உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். அதனால கண்டிப்பா இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மேலும் மேலும் முயற்சி பண்ணுங்க. நிறைய முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டு. வாழ்த்துக்கள்.